மூன்றாவது வருடத்தில் காலடி வைத்த அழகான தம்பதிகளே, இதோ உங்களுக்காக ஓர் அழகான படைப்பு. கணவன் மனைவி காலமெல்லாம் மகிழ்ச்சி பொங்க ஒருவரை ஒருவர் மதிக்கணும், மனதார இருவரும் நேசிக்கணும், ஒருவருக்காய் ஒருவர் தியாகம் செய்யணும், மனம் விட்டு பேசுவதில் மறைக்காமல் வார்த்தைகளை வெளிப்படுத்தணும். அவன் அவள் ஆண்டுகள் எத்தனை ஆனாலும் இளமை துள்ள மனம் இனிமையாக பேசணும். அன்பை அள்ளி அள்ளி கொடுப்பதில் உள்மனம் உணர்வு பூர்வமாக உந்துவிக்கணும். அக்கறை அபரிதமாக இருவழி பாதையாக இருக்கணும். உன் பாதி போல் உள்ளத்தில் அவள் வாழணும். இருவரும் குறைகள் இருந்தால் நிறைவை பார்க்கணும், குறைகளை பார்க்காதீர். மன்னித்தால் அதை மறந்து விடுங்கள், மறுபடியும் அதை கதைக்காதீர்கள். கணவன் மனைவி தப்புக்கள் செய்தாலும் தப்புக்களை நியாயப்படுத்தி நிரூபிப்பதல்ல வாழ்க்கை. தப்புக்களை சரி செய்வதே வாழ்க்கையின் மையம். இருவரின் உயிரில் இருந்து வரும் உயிரே உங்கள் பரம்பரை சொத்து. மூன்றாவது வருடத்தில் காலடி வைத்து அழகாக உந்துவிக்கும் அன்பு தம்பதிகளே, கணவன் மனைவி காலமெல்லாம் மகிழ்ச்சி பொங்க ஒருவரை ஒருவர் மதிக்கணும், மனதார இருவரும் நேசிக்கணும், ஒருவருக்காய் ஒருவர் தியாகம் செய்யணும், மனம் விட்டு பேசுவதில் மறைக்காமல் வார்த்தைகளை வெளிப்படுத்தணும். அவன் அவள் ஆண்டுகள் எத்தனை ஆனாலும் இளமை துள்ள மனம் இனிமையாக பேசணும். அன்பை அள்ளி அள்ளி கொடுப்பதில் உள்மனம் உணர்வு பூர்வமாக உந்துவிக்கணும். அக்கறை அபரிதமாக இருவழி பாதையாய் இருக்கணும். உன் பாதி போல் உள்ளத்தில் அவளை நேசிக்கணும். இருவரும் குறைகள் இருந்தால் நிறைகளை பார்க்கணும், குறைகளை பார்க்காதீர். மன்னித்தால் அதை மறந்து விடுங்கள், மறுபடியும் அதை பேசாதீர்கள். கணவன் மனைவி தப்புக்கள் செய்தாலும் தப்புக்களை நியாயப்படுத்தி நிரூபிப்பதல்ல வாழ்க்கை. தப்புக்களை சரி செய்வதே வாழ்க்கையின் மையம். இருவரின் உயிரில் இருந்து வரும் உயிரே உங்கள் பரம்பரை சொத்து. இருவரின் உயிரில் இருந்து வரும் உயிரே உங்கள் பரம்பரை சொத்து. நன்றி அன்பான மது ஜசி, உங்களுக்காக ஒரு அழகான படைப்பு. நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக என்றும் என்றென்றும் வாழ எனது வாழ்த்துக்கள். உன்பு உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.